அக்கா போங்கக்கா, நான் கதவை திறக்கதாங்கக்கா போறேன்.
டேய் சிண்டு, சொன்னா கேளுடா, கதவை திறக்காதடா.
அப்பாடா, தப்பிச்சு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. ஏங்கா கதவை திறக்கவே இல்லை?
டேய் ராகுல், பன்னெண்டு மணிக்கு யாராவது கதவை திறந்து வைப்பாங்களா? என்னது இது, ஐஷுவும் வந்திருக்கா?
ஏ ஐஷு வைஷு ராகுல், உங்களுக்கெல்லாம் என்னாச்சு? எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
அண்ணா கரெக்டா மணி பன்னெண்டு இருக்குண்ணா. குழந்தை அழுகிற சத்தம் பயங்கரமா கேட்க ஆரம்பிச்சிருச்சுண்ணா.
அது மட்டும் இல்ல கைஸ், யாரோ வந்து நடக்கிற மாதிரி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்க ஃபோன் பண்ணா யாருக்குமே ஃபோன் போகல தெரியுமா? ரிசப்ஷனுக்கு ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்க மாம் அண்ட் டாட்க்கு கூட ட்ரை பண்ணோம். நான் ten o'clock milk order பண்ணும்போது கூட ஃபோன் எல்லாமே ஒர்க் ஆயிட்டு தான் இருந்துச்சு. கரெக்டா டுவெல் ஓ கிளாக் ஆனா இந்த ரெசார்ட்ல ஃபோன் கனெக்ஷன் கூட ஒர்க் ஆக மாட்டேங்குது கைஸ். நாங்க ரிசப்ஷனுக்கு போலாம் தான் போனோம், திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ஏதோ கருப்பா தெரிஞ்சிச்சு. அதனால தான் உங்க கதவை தட்ட ஆரம்பிச்சிட்டோம். நீங்க ஏன்பா திறக்கவே இல்ல? ஏன் திறக்கவே இல்லையா? நாங்களே இங்க சத்தத்தை கேட்டு பயந்து போய் தான் இருந்தோம். சரி, இப்ப சத்தம் எல்லாம் நின்றுச்சுல்ல, நம்ம எல்லாரும் ஒரே ரூம்ல இருக்கிறதுனால நமக்கு பயமும் இருக்காது. நம்ம எல்லாரும் இன்னைக்கு நைட்டு தூங்கி எந்திரிச்சு நம்ம மேம் கிட்ட காலையில கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? நான்சி சொன்னதான் கைஸ் கரெக்ட். யாருமே இதுக்கு மேல வெளியே போய் இதை பத்தி ரிசர்ச் பண்ணக்கூடாது. நான் போய் இப்ப தூங்க போறேன், நீங்களும் எல்லாரும் அவங்கவங்க பெட்ல படுத்து தூங்குங்க. டேய் ராகுல், உன் ஃப்ரெண்டு சிண்டு கூட சேர்ந்து இதுக்கு மேல எங்கேயாவது வெளியே போயிட்டு இருந்தா காலையில மேம் கிட்ட நான் உங்க ரெண்டு பேர்த்த பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், புரியுதா? எனக்கு என்னமோ இந்த ரெசார்ட்டை பார்த்தா ரொம்ப ஆபத்தா தெரியுது. நம்ம நாளை காலையிலேயே எல்லாரும் காலி பண்ணிடலாம். இப்ப போய் பேசாம அமைதியா படுத்து தூங்குங்க போங்க.
டே சிண்டு, எனக்கு என்னமோ நான்சி அக்கா சொன்னதுதான் கரெக்டுன்னு தோணுது. பேசாம வந்து படுறா. ஐயோ, இந்த ரெசார்ட்டை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. காலையிலேயே முதல்ல இந்த ரெசார்ட்டை காலி பண்ணிட்டு ஏதாவது சின்ன த்ரீ ஸ்டார் ஹோட்டலா இருந்தாலும் பரவாயில்ல, அங்க போய்க்கலாம்.
ஐஷு வைஷு, நீங்க இந்த கீழ் பெட் எடுத்துக்கோங்க, நான் மேல போய் ராகுல் பக்கத்திலேயே படுத்துக்கிறேன். இங்கேயே நிறைய இடம் இருக்கு.
My God, இந்த ரெசார்ட்க்கு வந்ததுல இருந்தே நம்ம சுத்தமா தூங்கவே இல்ல ஐஷு. That's right girls, என்ன வேற இந்த ரூம் பக்கத்துல படுக்க வச்சிட்டீங்க. இந்த ரூம்குள்ள இருந்தானே சத்தம் கேக்குது. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் எப்படியாவது எஸ்கேப் ஆயிட்டா போதும். நாளைக்கே நம்ம எல்லாரும் இந்த ரெசார்ட்டை காலி பண்ணிட்டு வேற ஏதாவது நல்ல ரெசார்ட்க்கு போயிடலாம் கைஸ். சிண்டு, சிண்டு வெளியே வா சிண்டு, உனக்காக நான் காத்துட்டு இருக்கேன் சிண்டு.
யாரது யாரது என்னை என் பேரு சொல்லி கூப்பிட்டது? என்னது இது? என் பேரு சொல்லி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. எந்திரிச்சு பார்த்தா எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஸ்வீட்டையும் தூங்கிட்டு இருக்கான், நான்சி அக்கா, ரோஸ் அக்கா எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ராகுல் கூட தூங்கிட்டு இருக்கான். அப்படின்னா யார் என்ன கூப்பிட்டது? ஒருவேளை ஐஷு வைஷுவா? கார்த்திக்கும் தூங்கிட்டு இருக்கான். எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு நல்லா கேட்டுச்சு, சிண்டு சிண்டுன்னு என் பேரு சொல்லிதான் கூப்பிட்டாங்க. வெளியே வான்னு சொன்னாங்கல்ல. இவங்க எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம வெளியே போய் பார்த்து கண்டிப்பா இன்னைக்கு கண்டுபிடிச்சிடலாம். எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, அமைதியா போகணும். எந்திரிச்சாங்கன்னா வெளியில போகவே விட மாட்டாங்க.
என்னது இது? காரிடாருக்கு வந்து பார்த்தா யாராவது இருப்பாங்கன்னு பார்த்தா இங்கேயும் யாரையுமே காணோம். அப்படின்னா சிண்டு சிண்டுன்னு எங்க இருந்து சத்தம் வந்துச்சு? ஒருவேளை இந்த ரூமுக்குள்ள இருந்து யாராவது கூப்பிட்டுருப்பாங்களோ? காது வச்சு கேட்டு பார்க்கலாம். யாருமே பேசுற மாதிரி சத்தம் கேட்கல. குழந்தை கூட அழுகிற சத்தமே கேட்கவே இல்லையே. யார் அதை என்ன கூப்பிட்டது? வெளியே வான்னு என்ன சொன்னீங்கல்ல, அதனாலதான் நான் வெளியே வந்திருக்கேன். இப்ப ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கடைசியா ஒரு தடவை கேட்டு பார்க்கலாம். யாராவது உள்ள இருக்கீங்களா? தயவு செஞ்சு பேசுங்க. உள்ள ஒருவேளை மாட்டிக்கிட்டீங்களா? என்கிட்ட சொல்லுங்க, நான் கதவை திறந்து விடுறேன். என்னது இது, பேசவே மாட்டேங்கிறீங்க? ஏன் அதுக்கப்புறம் கூப்பிட்டீங்க? உள்ள எந்த சத்தமுமே கேட்கலையே. ஆ, என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு, இருங்க வர்றேன். சத்தம் போடாம போய் அந்த நோட்டை எடுத்துட்டு வரலாம். அந்த நோட்டை இந்த சூட்கேஸ்குள்ள தானே வச்சேன். ஐயோ, சத்தம் கேக்குதே. பண்டி அண்ணா எந்திரிக்க கூடாது. அதுக்குள்ள சீக்கிரமா சூட்கேஸ்குள்ள இருந்து அந்த நோட் புக்கை எடுத்துட்டு போயிடணும். உள்ள கண்டிப்பா யாரோ இருக்காங்க. நல்ல வேளை கார்த்திக், ஸ்வீட்டி, ஐஷு, வைஷு எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா போலாம். அந்த ரிசப்ஷன் ஆண்டி ஒருவேளை சிசிடிவி வழியா பாத்துட்டு இருப்பாங்களா? உள்ள யாரோ இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களை எப்படி பேச வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த பேப்பர்ல ஒன்னு எழுத போறேன். யாராவது இருக்கீங்களா? இ ரு இ கி இங் கா லா. ஆ, எழுதியாச்சு. இப்ப இந்த பேப்பரை எடுத்து அப்படியே மெதுவா டோருக்கு அடியில விட போறேன். உள்ள யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த ஆ என்னது இது, பேப்பரை இழுத்த மாதிரி இருக்கு. ஐயோ, யாரோ டக்குன்னு பேப்பர் ஆ பேப்பர் வெளியில வருது, பேப்பர் வெளியில வருது. நான் கேட்ட கேள்விக்கு எஸ்ன்னு பதில் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நான் நினைச்சது கரெக்ட் தான். உள்ள கண்டிப்பா யாரோ இருக்காங்க. உள்ள வச்சே பூட்டி வச்சிருக்கீங்களா? இருங்க இருங்க, இப்ப என்ன பண்றேன் பாருங்க. நாங்க எல்லாரும் சந்தேகப்பட்டது கரெக்ட் தான். ஒன் not eight ரூமுக்குள்ள யாரோ இருக்காங்க. இப்போ என்ன பண்றது? பண்டி அண்ணாவை எழுப்புனா வேண்டான்னு சொல்லிடுவாரு. பேசாம நம்மளே இந்த கதவை உடைச்சு பார்க்கலாம். ச்சே, என்ன பூட்டு இது, சுத்தமா ஓபன் பண்ணவே முடியல. பேசாம டோரை உடைச்சு பார்க்கலாம், திறக்குதான்னு பார்க்கலாம். நான் பேப்பர்ல எழுதி கேட்டப்ப பதில் சொன்னீங்க, இப்ப எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. பேப்பர் விட்டா மட்டும் பேசுறீங்க, என் பேரை சொல்லி கூப்பிடுறீங்க. இருங்க இருங்க, அடுத்த கேள்வி கேக்குறேன். என்ன கேட்கலாம்? ஆஹ் நைட்டு நைட்டு குழந்தை அழுகிற சத்தம் கேக்குதுல்ல, உள்ள உண்மையாவே குழந்தை இருக்கான்னு கேட்கலாம். உள்ள பேபி இருக்கா? ஆ, இப்ப இந்த பேப்பரை உள்ள விட்டு பார்க்கலாம். இதுக்கு மட்டும் ரிப்ளை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உள்ள இருந்துதான் அந்த குழந்தை அழுகிற சத்தம் கேக்குதுன்னு அர்த்தம். உள்ள பேபி. ஆ, என்னது இது? யாரோ டோர் பக்கத்துல இருந்து பேப்பரை இழுக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ, விட்ட உடனே பதில் வருது எஸ்ன்னு. யாராவது பேசுங்க, இங்கதான் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படின்னா உள்ள இருக்கிற குழந்தை தான் டெய்லி நைட் அழுகுதா? அப்படின்னா உள்ள ரெண்டு பேர் இருக்காங்க, அம்மா குழந்தை. அம்மா தான் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எல்லா கேள்விக்கும் எஸ் எஸ்ன்னு மட்டும் பதில் சொல்றீங்க, ஆனா எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. இருங்க, அடுத்தது வேற ஏதாவது கேள்வி கேக்குறேன்.
W H A T what I S is Y O U R what is your name? உங்க பேர் என்னன்னு கேக்குறேன். கண்டிப்பா இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். இதை வச்சு நீங்க யாரு என்னன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இந்த பேப்பரை உள்ள விடுறேன், அப்புறம் பதில் தெரிஞ்சிடும். இந்த ரிசப்ஷன் ஆண்டிய அதுக்கப்புறமா பேசிக்கிறேன்.
What is this? C C T V கேமராலேருந்து ஏதோ நாய்ஸ் வர்ற மாதிரி இருக்குது. இது அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் காரிடார் தானே? திரும்பவும் ஒருவேளை அந்த பசங்க ரூமை விட்டு வெளியில் வந்திருக்காங்களா? எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலாம். What is happening? இப்போ தான் சிசிடிவிலேருந்து ஏதோ சத்தம் வர்ற மாதிரி இருந்துச்சு.
What is your நேம்னு இந்த பேப்பர்ல எழுதியிருக்கேன். இப்ப உள்ள விட்டு பார்க்கலாம். என் திரும்பவும் பேப்பரை இழுத்துட்டாங்க அதே மாதிரி. ஐயோ, இந்த நேரத்துல தானே ரிசப்ஷன் ஆண்டி சிசிடிவி கேமராவை செக் பண்ணிட்டு ரவுண்ட்ஸ் வருவாங்க. ஒருவேளை அவங்க மட்டும் வந்தாங்கன்னா நல்லா மாட்டிக்குவேன். என்னது இது? பேப்பர் அனுப்பிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, யாருமே ரிப்ளை அனுப்பவே இல்லை. ஏதோ டோர் வழியா வர்ற மாதிரி கேக்குது. ஆ, ரிப்ளை அனுப்பிச்சிருக்காங்க. What is your நேம்னு கேட்டதுக்கு மாயான்னு ரிப்ளை பண்ணிருக்காங்க. அப்படின்னா உள்ள கண்டிப்பா யாருக்கோ ஏதோ நடந்திருக்கு. அவங்க அம்மா பேரு தான் மாயா. அந்த குழந்தை தான் டெய்லி நைட்டு பசியில அழுகுது, அப்படித்தானே? இத பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா, பெரியமா, அதுக்கப்புறமா மேம் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி இந்த ரெசார்ட்டை நான் சும்மாவே விட மாட்டேன். இப்ப என்ன பண்ற பாருங்க.
What is this? Ten மினிட்ஸாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சிசிடிவி கேமரா சரியே ஆகலையே. மேனேஜர் கிட்ட கேட்டால் இந்த நேரத்தில் ரவுண்ட்ஸ் போக சொல்லுவார். டுவெல் ஓ கிளாக் ரவுண்ட்ஸ் போகிறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. It's okay, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். அதனால நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து தூங்க போகிறேன்.
இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இதை கொண்டு போய் பத்திரமா ரூமுக்குள்ள வச்சுக்கலாம். இந்த பேப்பர்ஸை வச்சு தான் நாளைக்கு அந்த ரிசப்ஷன் ஆண்டிய உண்டு இல்லைன்னு ஆக்க போறேன். பண்டி அண்ணா கிட்ட காலையில எந்திரிச்சு சொல்லிக்கலாம். இப்ப எழுப்புனா ரொம்ப திட்டுவாரு. எல்லாரும் இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம பேசாம அமைதியா போய் அப்படியே படுத்து தூங்கிடலாம். பேப்பரை வேற எங்கேயாவது வச்சா காணாம போயிரும். அதனால நான் அப்படியே என் மேலேயே வச்சுட்டு தூங்க போறேன். அப்பதான் இந்த பேப்பர் காணாம போகாது. இங்கேயே இப்படியே படுத்துக்கலாம். காலையில ஆயிடுச்சு, இன்னும் எந்திரிக்காம படுத்துட்டு இருக்காங்க. பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா, ராகுல், நான்சி அக்கா எல்லாரும் எந்திரிங்க. காலையில மணி எட்டாச்சு. ஐஷு, வைஷு, கார்த்திக், ஏன் எல்லாரும் இப்படி தூங்கிட்டே இருக்கீங்க? உங்களை விட நான் லேட்டா தான் படுத்தேன். நான்சி அக்கா, நைட்டு நான் அந்த ரூமுக்கு போனேன்க்கா. பண்டி அண்ணா, நைட்டு நான் அந்த ரூமுக்குள்ள போனேன். என்ன, நைட்டு அந்த ரூமுக்கு போனையா? டே சிண்டு, என்னடா சொல்ற? அண்ணா, ரூமுக்கு வெளியில போனேன், நான் ரூமுக்குள்ள போகல.
என்னது, திரும்பவும் நம்ம ரூமை விட்டு நைட்டு வெளியில போனியா? என்னடா சொல்ற? டேய் சிண்டு, உன்கிட்ட நாங்க எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னோம், நாங்க தூங்குனதுக்கு அப்புறம் நீ வெளியில எந்திரிச்சு போக கூடாதுன்னு. என்னடா பேப்பர் இது? எங்கடா போயிட்டு வந்த நைட்டு?
நான்சி அக்கா, சும்மா கத்தாதீங்க. நீங்க எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் யாரோ என் பேரை சொல்லி வெளியில வான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுக்கா. வெளியில போய் பார்த்தா யாரையுமே காணோம் தெரியுமா?
What is this guys? நமக்கு அவ்வளோ தடவை சொல்லியும் கூட நம்ம வெளியில் போனோம்னா இதுக்கப்புறம் நம்மளை இந்த ரெசார்ட்டில் ஸ்டே பண்ண விட மாட்டாங்க கைஸ். நீங்கள் யாரோ இருக்கிறதா சொல்கிறீங்க, பட் நம்மக்கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது?
ஏ கார்த்திக், நேத்து வரைக்கும் நம்ம கிட்ட ப்ரூஃப் இல்ல, ஆனா இன்னைக்கு ப்ரூஃப் இருக்கு. இங்க பாருங்க, அந்த ரூம் கிட்ட போய் நான் பேசி பார்த்தேன், எதுவுமே பேசல. அதனால பேப்பர்ல எழுதி விட்டு உள்ள அனுப்பிச்சேன். அதுக்கு எனக்கு பதில் எல்லாம் கிடைச்சிருக்கு தெரியுமா? இங்க பாருங்க.
வாட்? அந்த ரூமுக்குள்ள நீ பேப்பர் அனுப்பிச்ச, அதுக்கு உள்ள இருக்கிறவங்க ரிப்ளை பண்ணாங்களா? எனக்கு இதை கேக்குறப்ப ரொம்ப ஜோக் மாதிரி இருக்கு சிண்டு. டேய் சிண்டு, என்னடா சொல்ற? எனக்கு கேக்குறப்பவே பயமா இருக்கு. சும்மா தானே சொல்ற நீ?
நான்சி அக்கா, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கிற காமெடின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்கக்கா, உள்ள போய் நின்னு பேசி பார்த்தப்ப பேசல. யாராவது இருக்கீங்களான்னு சொல்லி பேப்பர்ல எழுதி டோருக்கு அடியில விட்டேன். இங்க பாருங்க என்ன ரிப்ளை வந்திருக்குன்னு. எஸ்ன்னு ரிப்ளை வந்திருக்கு. அப்படின்னா உள்ள யாரோ இருக்காங்கன்னு தானே அர்த்தம். டே சிண்டு, என்னடா சொல்ற? நான்சி இங்க பாரு நான்சி, உண்மைதான் போல இருக்கு நான்சி. இவன் ரெட் கலர்ல எழுதியிருக்கான், ரிப்ளை ப்ளூ கலர்ல வந்திருக்கு நான்சி. அப்படின்னா நம்ம நினைச்ச மாதிரியே உள்ள யாரோ இருக்காங்களா? அண்ணா இதோட முடியல சரியா, இன்னும் நான் நிறைய கேள்வி கேட்டேன். இருங்க, அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்கேன்னு பாருங்க. எப்ப பார்த்தாலும் நைட்டு நம்மளுக்கு குழந்தை அழுகிற சத்தம் கேக்குதுல்ல, அதனால உள்ள பேபி இருக்கான்னு கேட்டேன். இங்க பாருங்க, எஸ்ன்னு ரிப்ளை வந்திருக்கு. அப்படின்னா நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி டெய்லி நம்ம கேட்கிற குழந்தை சத்தம் அந்த ரூம்ல இருந்தா வருது.
My God guys, இந்த ஸ்டோரியை கேட்கும்போது ரொம்ப ஹாரரா இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு என்னமோ இது ரொம்ப பெரிய ப்ராப்ளம்னு தோணுது கைஸ். இதுக்கு மேல இந்த ரெசார்ட்ல நம்ம ஒரு நாள் கூட தங்க கூடாது கைஸ்.
ரோசக்கா இன்னும் இருங்கக்கா, இன்னும் ஒரே ஒரு கேள்வி பாக்கி இருக்கு. எப்ப பார்த்தாலும் எஸ்ன்னு எஸ்ன்னு ரிப்ளை வருதுல்ல, அதனால நான் இப்ப வேற மாதிரி கேள்வி கேட்டேன். What is your நேம்னு கேட்டேன். இங்க பாத்தீங்களா, மாயான்னு வந்திருக்கு.
ஆமா டேய் சிண்டு, அப்படின்னா உள்ள ஒரு குழந்தை, அவங்க அம்மா ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க அம்மா பேரு தான் மாயான்னு நினைக்கிறேன்டா.
ஹே ஐஷு, உங்க டேட் கூட இந்த ரெசார்ட்ல ஒரு ஷேர் ஹோல்டர்னு சொன்னேன்ல, பேசாம உங்க டேட் கிட்ட சொல்லி இந்த ரெசார்ட்டுடைய மேனேஜர் கிட்ட இதை பத்தி கேட்டு பார்க்கலாம் ஐஷு.
நோ நோ நோ, இந்த மேனேஜரும் ஒரு பார்ட்னர் தான். இந்த மேனேஜர் பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவருக்கு இந்த ரெசார்ட்டுடைய விஷயங்களை யாரு தலையிட்டாலும் அவருக்கு சுத்தமா பிடிக்காது. நம்ம கிட்ட ப்ராப்பரான ப்ரூஃப் இல்லாம எங்க டேட் கிட்ட போக முடியாது கார்த்திக்.
நீ சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு. அப்படின்னா இப்ப நமக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு?
இந்த ரெசார்ட்ல மாயான ஒருத்தங்க தங்குனாங்களான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு. எல்லாரும் என் பின்னாடியே வாங்க. நான்சி அக்கா பாத்தீங்களா, பண்டி அண்ணா கிட்ட சொன்னா இதை சும்மா விட மாட்டாரு.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள எல்லாத்தையும் பிரச்சனையில மாட்டி விட போறாங்கப்பா.
நான்சி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் ஃபர்ஸ்ட் யாராவது இருக்காங்களான்னு பாக்குறேன். அந்த ரிசப்ஷன் ஆண்டியை காணோம், இன்னும் அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏய் எல்லாரும் சீக்கிரம் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அந்த ஆண்டி எங்க போனாங்க?
ஹே கைஸ், நான் இங்க வெயிட் பண்ணி அந்த ரிசப்ஷன் ஆண்டி வர்றாங்களான்னு நான் பார்க்குறேன். நீங்க ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள உங்க ஒர்க்கை சீக்கிரமா கம்ப்ளீட் பண்ணுங்க guys. Don't take so much of time, okay?
ஏ பண்டி, எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா இருக்கு. இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ நான்சி, இதுதான் இந்த ரெசார்ட்ல தங்கியிருக்கிற கெஸ்டோட டீடைல்ஸ். இதுல செக் பண்ணா மாயான்னு யாராவது தங்கியிருக்காங்களான்னு பார்க்கலாம். அண்ணா சூப்பர் ஐடியாவா இருக்குண்ணா, செக் பண்ணுங்கண்ணா. இருடா, இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட லிஸ்ட் தான். ஒன் not ஃபைவ்ல குமார்னு தங்கியிருக்காரு, one nought six Anitha, one nought seven Radha, one nought nine, one nought செவனுக்கு அப்புறம் ஒன் not எயிட்ல யாருமே தங்கவே இல்லை.
டூ Two thousand twenty five ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன், மாயான்னு யாருமே தங்கவே இல்லை. இதுக்கு மேலே விட்டுடலாம் பண்டி.
நான்சி அக்கா நீங்க சும்மா இருங்கக்கா. Two thousand twenty four twenty த்ரீன்னு கூட யாராவது தங்கியிருக்கலாம்ல. அண்ணா இன்னும் அங்க ரெண்டு மூணு நோட் புக் இருக்கு, அதை எடுத்து செக் பண்ணி பாருங்க, நான் அப்பதான் தெரியும். சிண்டு சொன்னதுதான் கரெக்ட். போன வருஷம் கூட யாராவது வந்து தங்கியிருக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது அந்த ரூம்ல நடந்திருக்கலாம். புரியுதா? இது எல்லா டைரியும் செக் பண்ணி பார்க்கலாம். இருங்க, இதுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இங்க தங்கின கெஸ்டோட டீடைல்ஸ். ஒன் not ஃபைவ்ல நீதான்னு யாரோ தங்கியிருக்காங்க. ஒன் not சிக்ஸ்ல மாலா, ஒன் not செவன்ல சுதா, ஒன் not நைன்ல பிரியா, ஒன் டென்ல Sathya. Two thousand twenty four ஃபுல்லா ஒன் not எயிட்ல யாருமே தங்கவே இல்லை. அப்படின்னா இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை மாதிரி தெரியுது.
ஏ பண்டி, கொஞ்சம் சீக்கிரமா பண்ணுங்கப்பா, லேட் ஆயிர போகுது. அந்த ஆண்டி மட்டும் இதெல்லாம் நம்ம பார்க்கறத பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க.
ஹே கைஸ், ரொம்ப நேரம் எடுத்துக்காதீங்க. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல அந்த ஆண்டி வந்துருவாங்க. அதுக்குள்ள சீக்கிரமா செக் பண்ணி முடுங்க கைஸ்.
ஐயோ அண்ணா, இவன் வேற அவசரப்படுத்திக்கிட்டு இருக்கான். இன்னும் அங்க ஒரே ஒரு டைரி இருக்கு, அதையும் எடுத்து பாருங்கண்ணா. இன்னும் இதுக்கு மேல ஒரே ஒரு டைரி தான் இருக்கு, இதை பார்த்தா தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இந்த ரெசார்ட்ல தங்கி இருக்கிற கெஸ்டோட டீடைல்ஸ் ஓகேவா? ஒன் not ஃபைவ்ல ராணி, ஒன் not சிக்ஸ்ல கார்த்திக், ஒன் not செவன்ல அனு, ஒன் not எயிட்ல மாயா. டே சிண்டு, நீ சொன்னது கரெக்ட் தான்டா. ஒன் not எயிட்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல மாயான்னு யாரோ தங்கியிருக்காங்கடா. அப்படின்னா அவங்களுக்கு என்னாச்சு அந்த ரூம்ல? நான்சி அக்கா பாத்தீங்களா, நான் சொன்னதை யாராவது நம்புனீங்களா? நான் சொன்னேன்ல, அவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து தங்கியிருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கு.
பண்டி, அப்படின்னா அவங்க ஃபேமிலிக்கே மொத்தமா இந்த ரெசார்ட்ல ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இதை கேட்கறப்பவே ரொம்ப பெரிய பிரச்சனை மாதிரி தெரியுது. இதை இதோட விட்டுடலாம் பண்டி, இல்லாட்டி நம்மளும் இந்த பிரச்சனையில மாட்டிக்குவோம் பண்டி, சொன்னா கேளுங்க.
ஹே கைஸ், அந்த ரிசப்ஷன் ஆண்டி வந்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சீக்கிரமா இடத்த காலி பண்ணுங்க. அவங்க மட்டும் நம்மளை பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறமா நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க.
ஐயோ நான்சி, சீக்கிரமா அந்த மூணு டைரி எடுங்க, இருந்த இடத்துலயே வைங்க, எல்லாத்தையும் எடுத்து இருந்த இடத்துலயே வச்சிருங்க. நம்ம இந்த இடத்த விட்டு இமீடியட்டா போய் ஆகணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாட்டர்டே அன்னைக்கு போட்ட வீடியோவில் த்ரீ கொஷின்ஸ் கேட்டிருந்தோம். அந்த த்ரீ கொஷின்ஸுக்குமே நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிப்ளை பண்ண மூணு பேர்த்த வின்னராக செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸ்ரீதர் பாஸ்கரன் விழுப்புரம், சர்வதா, ரியா புதுக்கோட்டை.
நீங்க எல்லாரும் மறக்காம உங்க அட்ரஸ் அனுப்பிச்சு வச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின். ஒவ்வொரு வீடியோலையும் நாங்க மூணு வின்னரை செலக்ட் பண்றதுனால மூணு கொஸ்டின்ஸ் கேட்க போறோம். சிண்டு ஒன் not eight ரூம்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டான், எந்த ஆர்டர்ல கேட்டா அதே ஆர்டர்ல அனுப்பிச்சு வைங்க. செகண்ட் கொஸ்டின், ரிசப்ஷன்ல யாரும் வராம பாத்துக்கிட்டு பண்டி சிண்டுக்கு ஹெல்ப் பண்ணது யாரு? Third question, two thousand twenty ஃபோர்ல ரெசார்ட்ல தங்கினவங்களோட நேம்ஸ் எல்லாம் என்ன? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை எப்பவும் போல டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வின் பண்ண எல்லா வின்னர்ஸ்க்கும் நாங்க இந்த வீக்ல கிஃப்ட் டிஸ்பேச் பண்ணிடுவோம். உங்க ஆன்சரை அனுப்பும் போது மறக்காம உங்க நேம் அண்ட் பிளேஸையும் சேர்த்து அனுப்புங்க. Thank you so much. Bye.